வணக்கம். இன்றைக்கி நோம்பு கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, நெய், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கேரட், மசாலா, பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இவ்வளோ தான் தேவை. பச்சரிசி ஒரு மூணு மூணு மாகாணி அளவுக்கு எடுத்துக்கிறேன். மூணு டம்ளாரோ மூணு மாகாணியோ எதுவோ அளவாக எடுத்துக்கலாம். ரெண்டு, இது ஒன்று, மூணு. பாசிப்பருப்பு ஒரு முக்கால் மாகாணி வச்சிடலாம். வெந்தயம் நல்லா தண்ணி விட்டு நல்லா கழுவி கொஞ்ச நேரம் ஊற வைக்கிறேன். இப்போது அரிசி, பச்சை பயிறு, வெந்தயம் இது மூணு நல்லா கழுவி ஊற வச்சுருக்கிறேன். கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்போ மசாலாவை நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் இஞ்சி, அதை நல்லா இடிச்சிக்கலாம். கொஞ்சம் போல் பூண்டு, அதையும் இஞ்சி கூடயே போட்டு இடிச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுத எடுத்து இப்படி வச்சுக்கலாம். கொஞ்சம் பெருஞ்சீரகம், அதையும் ஒன்று ரெண்டுமா உடச்சிக்கலாம். கொஞ்சம் போல் நெய், பட்டை, பெருஞ்சீரகம், ஏலக்காய், கிராம்பு அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப நேரம் வதக்க வேணாம். ஒரு கண்ணாடி மாதிரி இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் இப்போ தக்காளியை போடலாம். ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்து கூடயே தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகா நீல வாக்கில் கீனி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் போல் புதினா, புதினா நல்லா சுருள வதக்கிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன கேரட்டை அதில் போட்டு அதையும் நல்லா வ வேகிற அளவுக்கு வதக்கிக்கிறேன். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் பூண்டு பெருஞ்சீரகம் அதையும் அது மசாலா பொடியை போட்டு நல்லா ஒரு வதக்க வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா அந்த மசாலா கூட நல்லா கல கலக்கிக்கிறேன். இப்போ நல்லா மசாலாலாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு, தண்ணி ஊற்றி இப்போ அப்படியே குக்கரை தலைக்கீழ மூடி வைக்கிறேன். கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்ததும் அரிசி போடலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போது இந்த அரிசியும் பச்சை பயிரும் ஊற வச்சதை அதில் கொட்டிடுறேன். இப்போ அது கூடவே இது க கொண்ட கடலையும் கடலைப்பருப்பும் கொஞ்சோண்டு ஊற வச்சுருக்கேன். அது ஒரு எட்டு மணி நேரம் ஊறின கடலை. இப்போ அதையும் அந்த அரிசி கூடயே போட்டுடுறேன். ஒரு பத்து பல் பூண்டு அப்படியே முழுசாகவே உரித்து அந்த அரிசி கூடயே போடுறேன். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் கஞ்சோடு சா சாப்பிடும்போது சூப்பராக குழஞ்சி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு ருசியாக. இப்போது nombu kanji ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரம் தேங்காய் பாலை ஊற்றிடலாம். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை அதில் போட்டுடலாம். அவ்வளோதான், nombu kanji ரெடி.